காஃபி உடலுக்கு நல்லது இல்லைங்கிறது தெரியுது டாக்டர். ஆனாலும் கூட இந்த காஃபியோட ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து எனக்கு உடனடியாக ஒரு எனர்ஜியை கொடுக்குது. வேறு ஏதாவது நான் க்ரீன் டீ குடித்தேன், இல்லை வேறு ஏதாவது நான் குடித்தேன்னா கூட எனக்கு அந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கிறதில்ல. காஃபியோட ஸ்மெல் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேற்றான் கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய இந்த ஸ்மெல் வந்து காஃபியோட ஸ்மெல்லு மாதிரியே இருக்கும். அதே சமயத்தில் இந்த தேற்றான் கொட்டை காஃபி வந்து குடிக்கிறதுனால உடலுக்கு நிறைய நல்ல பலன்களும் உண்டு. முக்கியமாக நார்மல் காஃபி நம்ம எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமாக அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அடிக்ஷன்லாம் உண்டாகும், அடிக்கடி காஃபி எடுத்துக்கணும். ஆனால் இந்த தேற்றான் கொட்டை காஃபி எடுத்துக்கும் போது செரிமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். டயரியா மாதிரியான பிரச்சனைகள், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே சரியாகும். நம்மளுடைய வயிற்றில் இந்த செரிமான சக்தியை வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். பித்தப்பையில் கற்கள் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கற்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல் சூடு அதிகமாகி அதனால் வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, யூரின் போகிறப்ப எரிச்சல் உண்டாகிறது, கண் எரிச்சல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, பார்க்கின்சன் மாதிரியான, அதாவது நமக்கு ஒரு நரம்பு தளர்ச்சி உண்டாகும் இல்லைங்களா, அந்த மாதிரியான நோய் வராமல் தடுக்கிறதுக்கும், சில வகையான கேன்சர்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தேற்றான்கொட்டை இட்டு தேற்று மைந்தரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் பலமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தேற்றான்கொட்டை சேர்ந்த ஒரு லேகியமோ இல்லை வந்து தேற்றான்கொட்டை பொடியவோ வந்து நம்ம எடுத்துக்கும் போது உடல் நல்லா பலம் பெறும். இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கும் பொழுது அதே அளவுக்கு உடலுக்கு நல்ல பலமும் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த வாசனை இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி லெவல், நம்மளுடைய மைண்டும் வந்து நல்லா ஒரு காமான ஒரு நிலையில் வந்து இருக்கும்.